India America இடையிலான உறவு வலிமையாக உள்ளதாக வெள்ளை மாளிகை செய்தி தொடர்பாளர் அறிவித்துள்ளார். அதானி குழும நிறுவனங்கள் இந்தியாவில் சூரிய ஒளி மின்சாரம் தொடர்பான திட்டங்களை பெறுவதற்கு அரசு அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்ததாகவும், அந்த சூரிய ஒளி மின்சார திட்டங்களை நிறைவேற்ற அமெரிக்காவில் முதலீடுகளை திரட்டியதாகவும், இது அமெரிக்க சட்டத்திற்கு முரணானது என அமெரிக்க நீதிமன்றத்தில் அதானி உள்ளிட்ட 7 பேர் மீது குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த விவகாரம் இந்தியாவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த வழக்கின் மூலம் இந்தியா அமெரிக்கா இடையிலான உறவில் சிக்கல்கள் ஏற்படக்கூடும் என அச்சம் எழுந்தது. இதுகுறித்து வெள்ளை மாளிகையின் செய்தி தொடர்பாளர் கரீன் ஜின் கூறுகையில், அதானி மற்றும் அவரது நிறுவனத்தின் மீதான வழக்கு குறித்து அதிபர் ஜோ பைடன் அரசுக்கு தெரியும் என்றும், இந்த விவகாரத்தை முறைப்படி பத்திரங்கள் மற்றும் பரிவர்த்தனை ஆணையம் நீதித்துறையின் நேரடி மேற்பார்வையில் விசாரிக்கும் என்றார். மேலும் இரு நாடுகளிடையே உறவு வலுவாக உள்ளது என்றும், இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையேயான உறவு வலுவான அடித்தளம் கொண்டது என தெரிவித்தார். இரு நாட்டு மக்களும் அரசு நிர்வாகங்களும் உலகளாவிய பிரச்சினைகளை தீர்ப்பதில் இணைந்துள்ளதாகவும், முந்தைய சிக்கல்களுக்கு தீர்வு கண்டதைப் போல இந்த பிரச்சினைக்கும் சுமூகமாக தீர்வு காண்போம் என்றும் கூறினார்.